இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
நிறைய பேர் நேயர்கள் எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு காம்போவா ஒரு பலன்கள் வேணும், யாருக்கெல்லாம் வந்து என்னென்ன பலன் நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு. ஸோ அப்போ யாருக்கெல்லாம் வீடு, கார், மனை, ஸோ நான் சொல்லப்படுற இந்த ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த வருடம் வீடு கட்டும் யோகம், உயர் பதவிக்கான யோகம் இருக்கிறது. மற்ற ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு நல்ல நாள் ஒரு லேண்ட் வாங்குறதா இருந்தால் புதன்கிழமை நீங்க போகணும். எத்தனை மணிக்கு போகணும்? 5 மணி. கூட்டுத்தொகை 5 வர்றது, அல்லது 5ஆம் தேதி நீங்க போறது நல்லது, அல்லது 14ஆம் தேதி, அந்த மாதிரி கூட்டி பார்த்தா, அல்லது 23ஆம் தேதி கூட்டி பார்த்தா 5 வர்ற அன்னைக்கு நீங்க போனீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை வரும்போதும் அன்னைக்கு ஒரு நாள் காலைல பொழுது விரதம் இருந்து ஆஞ்சநேயருடைய போட்டோ வச்சு ஆஞ்சநேயரை கும்பிடணும். அதே மாதிரி நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்க்கலாம், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், புகழ் வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயில்லாம் இருக்குது. அங்கெல்லாம் சென்று ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வடமாலை சாற்றி வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் சீக்கிரமாக வீடு கிடைக்கிறதுக்கான அனுகிரகம் கிடைக்கும். இப்போ உங்களை விட்டு சனி பகவான் சிம்மத்தை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார், உங்களை விட்டுட்டார், அவ்வளோதான். குரு பார்ப்பதால் பெரிய காரே கிடைக்கும். XUV வாங்குறேன், நான் சின்ன கார் வாங்கலாம்னு நினைச்சேன், காம்பேக்ட் கார், XUV காரே வாங்க போறேன். உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் பிளஸிங். சார் இந்த தனப்பிராப்தி விஷயத்துல விட்டு போன ராசியில இப்போ வருது பார்த்தீங்களா? ஸோ இப்போ நாளைக்கு நீங்க வெயிட் பண்ணுவீங்க கரெக்டா? உலகமெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பலன்கள் தொடங்கியாச்சு. எங்க பார்த்தாலும் சரவெடி இப்பலேருந்தே வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. எங்க சரவெடி வெடிக்குதோ இல்லையோ, எல்லா சேனல்லையும் புத்தாண்டு பலன்கள் சரவெடி வெடிச்சுக்கிட்டே இருக்கு. தலையும் புரியல, வாலும் புரியல. பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு கிரக பயிற்சி வரும், நம்ம அதை ஃபாலோ பண்ணி போவோம். இந்த வருஷம் வந்து நம்ம குரு பயிற்சி இருக்கே, குரு இப்படி வர்றார் அப்படி வர்றார், உனக்கு குரு பலம் வந்துருச்சு கல்யாணம் ஆக போகுது, உனக்கு சனி அஷ்டம சனி வந்துருச்சு கஷ்டப்பட போகிற, ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த வருடம் என்னடான்னா எல்லா பயிற்சியும் ஒரே வருடத்தில் நடக்குது. சனி பயிற்சியும் நடக்குது, குரு பயிற்சியும் நடக்குது, ராகு கேது பயிற்சியும் நடக்குது. அதுவும் ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ்லேயே. சனி பயிற்சி வந்து மார்ச் மாதம் நடந்ததுன்னா மே மாதத்துலேயே குரு ராகு ரெண்டு பேரும் பெயர்ந்துடுறாங்க. அப்போது என்னதான் நடக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் நேயர்கள் எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு காம்போவா ஒரு பலன்கள் வேணும், யாருக்கெல்லாம் வந்து என்னென்ன பலன் நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு. ஸோ அப்போது யாருக்கெல்லாம் வீடு, மாடு, மனை, மாடுன்னா மாடு இல்லைங்க காரு, வீடு, கார், மனை, அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? சார் லைஃப்பில் பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, லைஃப்பில் இப்போ அடுத்த லெவல் போகணும், என்ன எல்லாரும் வந்து சார்னு கூப்பிடணும் அப்படின்னா படிப்பு வேணும். அந்த உயர் கல்விங்கிறது அவ்வளோ முக்கியத்துவம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் உங்களுக்கான கௌரவத்தை வாங்கி தரும், அது உயர் பதவி. இந்த இடத்துல நான் வந்து ஜூனியர் இன்ஜினியராக வந்தேன், இப்போ இவங்களுக்கெல்லாம் இன்சார்ஜாக ஹெட்டாக இருக்கேன் அப்படிங்கும்போது உங்களுக்கான ரெஸ்பெக்ட் தானாக வரும். அந்த ரெஸ்பெக்டை உருவாக்குறது எது? அந்த பதவி. ஸோ அப்போ பதவி ஈக்குவல் அதிகாரம். ஸோ வீடு, எல்லாருடைய கனவுமே ஒரு வீடு, நான் வசிக்க ஒரு வீடு, ஒரு குருவிக்கும் காக்கைக்கும் இருக்கக்கூடிய வீடு, அது கூட அது வீட்டை கட்டிக்குது, என் வீட்டை நான் ஒன்றும் கட்டலை. இந்த மாதிரி கவிதைகள்லாம் நிறையா படிச்சிருப்போம். அந்த மாதிரி அந்த வீடுங்கிறது அந்த சொந்த வீட்டில் தலை வச்சு தூங்குற சந்தோஷம், அதுதான் நம்மளுடைய இலக்கு. வாழ்க்கையின் இலக்காகவே நம்ம ஆயிடுச்சு. என்னென்னா, நானும் என் மனைவியும் நாங்கள் சொந்த வீடு வாங்கிட்டு எங்கள் சொந்த காரில் நாங்கள் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வரணும். சின்ன சின்ன ஆசை, மிடில் கிளாஸ் ஆசை இதெல்லாம். நமக்கு பெரிய கப்பல் வாங்குற ஆசைலாம் கிடையாது. சாதாரண ஒரு சின்ன ஃப்ளாட்டு என்னால் முடிஞ்சது அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? இது கூட ஒரு பிராப்தம் தான். அந்தந்த வயதில் கிடைக்கணும். இந்த வயதில் எனக்கு வீடு, நான் போய் பொறுமையாக ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தோம். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் அந்த செட்டில்மெண்ட்டு காசு வச்சு வீடு வாங்குவாங்க, அது ஒரு காலம். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது, சீக்கிரமாகவே வீடு கட்டிடுறாங்க. ஸோ வீடு கட்டுற யோகம் யாருக்கு வருது? ஸோ இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லப்படுற இந்த ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த வருடம் வீடு கட்டும் யோகம், பூமி வாங்கும் யோகம், வீடு கட்டுறதுக்கு ஈக்குவல் பூமி வாங்குற யோகம், கார் வாங்கும் யோகம், உயர்கல்விக்கான யோகம், உயர் பதவிக்கான யோகம் இருக்கிறது. மற்ற ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கான அடுத்தடுத்த பலன்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பார்க்கலாம். நேற்று மிஸ் ஆனவங்க என்னைக்கு வருவீங்க? அவங்க உங்களுக்கு வேற பிளெஸ்ஸிங். காட் எல்லாரையும் பிளஸ் பண்ணியிருக்காரு சார், உங்களுக்கான பிளெஸ்ஸிங் இது. அடுத்த பதிவில் வேற ஒருத்தருக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்கும். ஸோ இப்போது அவ்வகையில் முதல் ராசியாக யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, உயர் பதவி, வீடு, மாடு, மனை போன்றவை கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களை தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன் காரணம் என்ன? சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10இலே இருக்கும் சனி 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவை தன்னால் வரும். உங்களுடைய மாற்றங்கள், ஏற்றங்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு வீடு ஏதாவது ஒரு நல்ல நாள் ஒரு லேண்டு வாங்குறதா இருந்தால் புதன்கிழமை நீங்கள் போகணும். எத்தனை மணிக்கு போகணும்? 5 மணி. கூட்டுத்தொகை 5 வர்றது, அல்லது 5ஆம் தேதி நீங்கள் போகிறது நல்லது, அல்லது 14ஆம் தேதி, அந்த மாதிரி கூட்டி பார்த்தா, அல்லது 23ஆம் தேதி கூட்டி பார்த்தா 5 வர்ற அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லேண்டு வீடுங்கிறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். வீடு கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்கிட முடியாது சார், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த புதனை வந்து சனி பார்க்கிறார். உங்களுக்கு வந்து பச்சை கலரில், பெரும்பாலும் பச்சை கலர் வீடுகள் ப்ரிஃபரபுளாக இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் கூடவா குருஜி ஜாதகத்தில் தெரியுது? இன்னும் நிறைய தெரியும் சார். ஐபிசியில் நீங்கள் இன்னும் டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் கூட அதை பற்றி சொல்லலாம். மற்ற ராசிகளும் சொல்லணும் இல்லையா? அதனால் முதல்ல மிதுன ராசிக்காரருக்கு சனி பகவானுடைய அனுகிரகம் இருக்குது. அப்போ வீடு வாங்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனிக்கு காலில் விழணும். சனிக்கு என்ன பண்ணணும்? திருநள்ளாறு போகணும். அதே மாதிரி சனிக்குரிய பிரீத்திகள் ஒவ்வொரு சனிக்கிழமை வரும்போதும் அன்னைக்கு ஒரு நாள் காலில் பொழுது விரதம் இருந்து சனி ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோ வச்சு ஆஞ்சநேயரை கும்பிடணும். அதே மாதிரி நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்க்கலாம். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், புகழ் வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயில்லாம் இருக்குது. அங்கெல்லாம் சென்று ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வடமாலை சாற்றி வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் சீக்கிரமாக வீடு கிடைக்கிறதுக்கான அனுகிரகம் கிடைக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். அப்பா நீங்களா குருஜி இதை பேசுறது? கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வேற இருக்குதா அப்படிலாம் சொல்லாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொருத்தருக்கு வேரியபிள். இந்த வருஷம் இந்த ஒவ்வொரு வருஷமும் பாரு, ஒரு படத்தில் வடிவேலு பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இவர் தலைமையில கை வச்சிருப்பார், அப்புறம் ஒரு போன அப்புறம் இன்னொருத்தர் தலைமையில கை வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ உங்களை விட்டு சனி பகவான் சிம்மத்தை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். உங்களை விட்டுட்டார், அவ்வளோதான். உங்களுக்கு அஷ்டம சனி போயிடுது. அப்பா சாமி நீ போப்பா, இனிமையாவது என் வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும் சார். ரொம்ப நாளாக சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க. வாடகை வீட்டில் இருக்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல. சொல்லப்போனால் இந்த மாதிரி கூட்டு ஒரு ஒட்டு, இந்த ஒட்டு வீடு பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்க வீட்டுக்கு பூட்டே தேவையில்லை. பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லிட்டு போனால் போதும், அவங்களே பார்த்துப்பாங்க. அதில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் தெருவுக்குள்ளே நுழையும் போது எல்லாரும் சத்தம் போட்டு சிரிப்பாங்க. ஒரு வீட்டில் சிரிப்பாங்க, ஒரு வீட்டில் அடிச்சுக்குவாங்க, புருஷன் முன்னாடி சண்டை நடக்கும், எல்லாம் நடக்கும். இப்போ எல்லார் வீடு எல்லார் தெருவுக்கு போனாலும் அமைதியாக இருக்குது, பயமாக இருக்குது. நம்ம எங்கே போகிறோம்னு நமக்கே தெரியல, கதவே திறக்க மாட்டேங்கிறான் யாரும். வீடு வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ரொம்ப சந்தோஷமான வீடு சில பேருக்கு தான் கிடைக்குது. அதனால் don't worry, உங்களுக்கு இப்போ கிடைச்சாலும் இந்த வருஷம் சூப்பர் வீடு கிடைக்கும். காரணம் என்ன தெரியுமா? குரு பார்க்கிறார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. சனி பார்த்தாலே இவ்வளோ சூப்பராக சொன்னேன், எனக்கு குரு பார்த்தா உங்களுக்கு நல்லது தானே சொல்ல போகிறேன். குரு உங்களுக்கு நான்காம் வீட்டை பார்க்கிறார். குரு நான்கை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் விசாலமான வீடு கிடைக்கும். பங்களா மாதிரி, வில்லா மாதிரி. நான் ஒரு ஃப்ளாட் வாங்கலான்னு போனேன் குருஜி, அவர் பார்த்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. போனால் போது போ, இருக்கிற நகையெல்லாம் விற்றுட்டேன். விற்றுட்டு அது அத்தனையும் இதுக்கு போட்டேன். இப்போ வாழ போகிற வீடு சந்தோஷமாக வாழலாம். இப்போ கீழே வீடு, நடுவில் ஒரு படிக்கட்டு இருக்கும், மேலே போய் நின்னீங்கன்னா அந்த இடத்துல செம்பருத்தி பூ செடியெலாம் இருக்கும். சூப்பர் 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 அப்படி போங்க. சில பேருக்கு தான் அந்த அமைப்பு, குறைந்த விலையில பெரிய வீடு கிடைக்கிற அமைப்பு. அந்த பெரிய வீட்டு வாசம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ என்ன பண்ணும்? குருவுக்கு ஆலங்குடி சென்றோ, திட்டை சென்றோ, பாடி திருவலிதாயம் சென்றோ, முல்லை மலர்களால் குரு பகவானை அர்ச்சித்து, வியாழக்கிழமைகளில் ராகவேந்திரர், ரமண மகரிஷி, அந்த மாதிரி சித்தர் பீடங்கள் எல்லாம் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு வீடு, காரு, ஆசைப்பட்ட கார். குரு பார்ப்பதால் பெரிய காரே கிடைக்கும். XUV வாங்குறேன், நான் சின்ன கார் வாங்கலாம்னு நினைச்சேன், காம்பேக்ட் காரு, XUV காரே வாங்க போறேன். உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் பிளெஸிங். காரணம் குருனா பெரிய உடல்னு பேர், குருனா பெரிய உடல், அதனால பெரிய காரே கிடைக்கக்கூடிய அம்சங்கள். லேண்டும் அதே மாதிரி தான். நான் ஒரு கிரவுண்ட்னா அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகவும் சிறப்பு. அடுத்ததாக யார் பலனடைய போ? கன்னிராசிக்காரர்கள். சார் இந்த தனப்பிராப்தி விஷயத்தில் விட்டு போன ராசியில இப்போ வருது பார்த்தீங்களா? ஸோ இப்போ நாளைக்கு நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க கரெக்டாக? நாளைக்கு நீங்கள் வர்ற கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தான் விட்டு போயிருந்தால் உங்களுக்கு ஒரு பிளெஸிங் உங்களுக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து பார்க்கணும் நீங்கள். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். அட் the same time சனி பகவானும் 10ஆம் பார்வையாக நான்கை பார்க்கிறார். சார் அப்பா நமக்கு பிளஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும், என் பையன்டா அப்படின்னு அப்பா பிளஸ் பண்ணி ஒரு வீடு வாங்குறார். மாமனார் வேற, என் மாப்பிள்ளை அப்படின்ட்டு அவரு ஒரு பிளெஸிங் பண்ணுறாரு. அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம். எல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்கு குருஜி. உங்களுக்கு நடக்கும் சார், இந்த வருஷம் நடக்கும், நம்புங்க சார். நான் ஏதாவது எங்கள் மாமனாருக்கு பண்ணாதான் சார் உண்டு. பரவாயில்ல விடுங்க, அப்பாவுக்கு பண்ணுற மாதிரி நினச்சிங்க. அவருக்கு ஒரு டேர்ன் வரும்ல, அவருக்கு கண்ணு அப்படியே விட்டுருவாரா? அவருக்கு ஒரு பிஎஃப் காசுலாம் வரும், அவரு உங்களுக்கு ஏதாவது ப்ளஸ் பண்ணுவார் சார், don't worry, கொஞ்சம் டைம் எடுக்குது அவ்வளோதான். அவர் உங்களை ப்ளஸ் பண்ணும்போது அது அவ்வளோ வேல்யூவாக இருக்கும். ஏன்னா அவர் பெரியவர் இல்லையா?
ஸோ அவர் 10ஆம் பார்வையாக உங்களை 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. நாளை பார்க்கும்போது என்ன ஆகுது? உங்களுக்கு பெரிய வீடு, குருவனுடைய அருள், சனியினுடைய அருள் பெற்று உங்களுக்கும் வீடு கிடைக்க போகிறது. யாருக்கு? கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? குருவினுடைய அருள், சனியினுடைய அருள் கிடைத்து குருவுடைய வியாழக்கிழமைகளில் நீங்கள் வீடு பார்க்க போகணும். நம்பர் 3 இருக்கிற மாதிரி அல்லது 3ஆம் தேதி கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள், உங்களுக்கு 4ஆம் வீட்டு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். குரு 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது ராகு ஏற்கனவே இருக்கிறதுனால பல வாசல்களை உடைய பெரிய பெரிய வீடு, பின்னாடி இங்கே ஒரு வாசல், பின்னாடி ஒரு வாசல், பழைய அக்ரஹாரத்து வீடெல்லாம் தெரியும் உங்களுக்கு. பின்னாடி வாசல், இங்கே ஒரு வாசல், இங்கே ஒரு வாசல் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய மாடி நிறைய உள்ள பால்கனிகள் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்கிற வீடு, பெரிய வீடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த வருடம் சொத்து சேர்ற வருடம் உங்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே சனி, 4இலே சனி பகவான் வருவதால் உங்களுக்கும் வீடு கிடைக்கும். சனி பகவானை போன்ற ஒரு வீடு. எப்படி சனி பகவானை போன்ற ஒரு வீடுனா, அந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல மேடுடைய வீடு, நல்ல அந்த அந்த தெருவில் எடுப்பா, ஊர்லேயே பெரிய வீடு உங்கள் வீடு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடாக வாங்குவீங்க. நம்பர் 8 உங்களுக்கு ராசியான நாள், சனிக்கிழமை வர்ற அன்னைக்கு உங்களுக்கு வீடு கிடைக்கும். இந்த முயற்சியெலாம் இது பண்ணுங்க. அதுக்காக தான் இந்த பாயிண்ட்லாம் சேர்த்து சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு குரு 4ஆம் வீட்டிற்கு வருவதால், உங்களுக்கு வீடு கிடைக்கும். குரு மாதிரியான ஒரு வீடு, நல்ல பெரிய அகண்ட விசாலமான வீடு ஒரு புதன்கிழமையில கிடைக்கும். நம்பர் 5 போன்ற கூட்டுத்தொகை வர்றப்ப அந்த மாதிரி ஒன்று அந்த வீட்டோட நம்பர் 5ஆக இருக்கும், இல்லை நீங்கள் போகிற நாள் 5ஆக இருக்கும், இல்லை நீங்கள் போகிற காருடைய கூட்டுத்தொகை 5ஆக இருக்கும். அந்த 5 உங்களை தொடர்ந்து வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் வீடு வண்டி வாசல்னு செட்டில். சார் சார் தொடர்ந்து சொல்லுங்கள் சார், ஆசையாக இருக்குது. நாளை காலையில் 8 மணி வரைக்கும் காத்திருக்கேன். கீழே போயிட்டு இருக்கு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய அழைப்பு வந்த உடனே 24 மணி நேரத்தில் என் கூட கனெக்ட் பண்ணி வீடியோ காலில் உங்களோட பேசுறதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ibcbakthi.com சென்றீங்கன்னா அங்கே என்னுடைய பேஜ் இருக்கும். அங்கே சென்றும் நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.